திருச்சி எம்பி தொகுதி தேமுதிக வேட்பாளர் இளங்கோவனை ஆதரித்து ஓட்டு கேட்க வந்த அக்கட்சியின் பொருளாளர் Premaladha தொகுதிக்கு சம்பந்தமில்லாத விஷயங்களை சொல்லி ஓட்டு கேட்டது அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. திருச்சி என்பதற்கு பதிலாக திருப்பூருக்கு பல நல திட்டங்களை வேட்பாளர் கொண்டு வருவார் என்றார். திருவெறும்பூர் பகுதியில் சிப்காட் தொழிற்சாலைக்கு நிலம் கையகப்படுத்தப்பட்டு ரூபாய் 1500 கோடியில் மரக்கூழ் ஆலை விரிவாக்கப்படுத்தப்படும் என்றார். ஆனால் அந்த பேப்பர் மில் ஸ்ரீரங்கம் தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில் உள்ளதென பிரேமலதாவுக்கு தெரியவில்லை. தேமுதிக முன்னாள் எம்எல்ஏ செந்தில்குமார் காலத்தில் ரூபாய் 84.5 கோடி மதிப்பீட்டில் திருவெறும்பூர் பகுதியில் சர்வீஸ் சாலை அமைத்ததாக கூறினார். சர்வீஸ் சாலை இதுவரை அமைக்கப்படவில்லை. விபரம் தெரியாத தொண்டர்கள் கைதட்டியது வேடிக்கையாக இருந்தது.
ஒரு பாராளுமன்ற வேட்பாளராக அண்ணன் இளங்கோவன் அவர்கள் ஜெயித்து வரும் பொழுது திருப்பூருக்கு நம்மளுடைய திருச்சிக்கு செய்ய வேண்டிய பணிகள் ஏராளம் ஏராளம். அதில் முக்கியமானது என்னன்னா, சிப்காட் தொழிற்சாலை அமைச்சு அதற்கு நிலம் எடுக்கப்பட்டு பணிகள் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதற்கு 1500 கோடியில காகித தொழிற்சாலையில மரக்கூழ் ஆலை விரிவாக்கம் செய்யப்படும் அப்படிங்கின்ற முதல் வாக்குறுதியை இந்த நேரத்தில் உங்க எல்லோருக்குமே நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். திருவெறும்பூரில் முக்கியமாக நமது வெற்றி வேட்பாளர் வெற்றி பெற்ற உடனே முரசுக்கு நீங்க எல்லோரும் வாய்த்து தந்த போது நமது செந்தில்குமார் எம்எல்ஏவா இருந்த பொழுது 84.5 கோடி ரூபாய்க்கு பல உதவிகளையும் சர்வீஸ் சாலை, இங்க சர்வீஸ் சாலை இருக்குன்னா அது திருவெறும்பூர் சட்டமன்ற உறுப்பினராக செந்தில்குமார் இருந்த பொழுது பெற்று தந்தது அந்த சர்வீஸ் சாலை என்பதை இந்த நேரத்தில் நான் பெருமையோடு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
Hello testing, hello. என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகள்,
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே,
செய்வீர்களா? நீங்கள் செய்வீர்களா?
அத்தனை கட்சி கூவி கூவி அழைச்சு இன்னைக்கு கூட்டணி சேர்த்திட்டு இருக்கிறாங்க.
வாய் கொடுத்ததோ மாங்காய் கொடுத்ததோ பேச விரும்பல.
யுத்தம் செய்ய மாட்டேன்னு போயிட்டேன்னு சொன்னா உன்னை கோவலேன்னு சொல்லுவாங்க.
आप में से किसी ने कहा था कि Rafale CEO has said
People of Tamil Nadu are remarkable.
தேர்தல் திருவிழா 2019 6 பக்க எக்ஸ்க்ளூசிவ் தேர்தல் செய்திகள் Dinamalar நாளிதழில் தினமும் சில செய்திகள், சில படங்கள், சில தகவல்கள் Dinamalar நாளிதழில் மட்டுமே. Dinamalar, உண்மையின் உரைக்கல்.